நடிகர் sivakarthikeyan மற்றும் aarthi தம்பதியினருக்கு அழகான மூன்றாவது குழந்தை பிறந்திருக்கு. என்ன குழந்தை தெரியுமா? ஆண் குழந்தை. இதை பத்தி sivakarthikeyan என்ன சொல்றாரு அப்படின்றத இந்த வீடியோல நம்ம முழுமையா பார்க்கலாம். சில தினங்களுக்கு முன்னாடியே நடிகர் sivakarthikeyan மற்றும் aarthi அவங்களோட வீடியோவை நம்ம சமூக வலைத்தளங்கள்ல பார்த்தோம். இந்த வீடியோ பார்த்தா பல பேருக்குமே இருந்த ஒரு சந்தேகம் என்னன்னா, என்னது ஆர்த்தியோட வயிறு பெருசா இருக்கு, ஒருவேளை இவங்க பிரெக்னண்டா இருக்காங்களா, இப்பதானே குகன் ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தது, ஒருவேளை இவங்க மூன்றாவது முறையா பிரெக்னண்டா இருக்காங்களோ, நமக்கு இன்னும் செய்தி தெரியலையே அப்படின்னு பலவிதமான விஷயங்கள் சமூக வலைத்தளங்கள்ல பேசப்பட்டுட்டு தான் இருந்தது. அதே மாதிரி இந்த வீடியோவும் எல்லாருமே ஷேர் பண்ண ஆரம்பிச்சாங்க. பல யூடியூப் சேனல்லையுமே பேச ஆரம்பிச்சாங்க. 80% இது உண்மையா இருக்கும் அப்படின்னு நினைச்சாலும் 20% ஒருவேளை aarthi அவர்கள் மூணாவது முறையா பிரெக்னண்டா இருந்தா கண்டிப்பா sivakarthikeyan சொல்லிருப்பாருல்ல, அட்லீஸ்ட் அவர் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்காக தெரிஞ்சிருக்கும், அவங்க மூலமா மீடியாவுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு ஒரு விதமான நினைப்பு இருந்துட்டு தான் இருந்தது. இப்போ அது எல்லாத்தையுமே தவிர்த்துட்டு, ஆமாங்க என்னோட மனைவி மூணாவது முறையா பிரெக்னண்டா இருந்தாங்க, இப்போ அவங்களுக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்ற மாதிரி தான் சமூக வலைத்தளங்கள்ல sivakarthikeyan அவர்கள் பதிவிட்டிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, எல்லாருக்குமே வணக்கம், எங்களுக்கு நேத்து இரவு அதாவது ஜூன் 2ஆம் தேதி ஆண் குழந்தை பிறந்திருக்கான் அப்படின்றத பெரும் மகிழ்ச்சியோட தெரிவித்துக் கொள்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆர்த்தியும் குழந்தையும் நலமா இருக்காங்க. ஆராதனாவுக்கும் குகனுக்கும் நீங்க தந்த அன்பையும் ஆசையும் எங்களோட மூணாவது குழந்தைக்கும் நீங்க தரணும்னு நான் வேண்டிக்கிறேன், நன்றி அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. அன்புடன் sivakarthikeyan அப்படின்ற மாதிரியும் குகன், ஆராதனா, aarthi அப்படின்னு அவங்க குடும்ப மெம்பர்ஸ் நேமையும் sivakarthikeyan பதிவிட்டிருக்காரு. இந்த பதிவை பார்த்த உடனே பல ரசிகர்களும், ஆஹா நம்ம தான் சில நாட்களுக்கு முன்னாடி வீடியோ பார்த்தோம்ல, அப்ப உண்மைதான் போல aarthi பிரெக்னண்டா இருந்திருக்காங்க, இப்போ இரண்டாவது ஆண் குழந்தை, அதாவது மூன்றாவது பிறந்த குழந்தை இரண்டாவதான ஆண் குழந்தை அப்படின்னு எல்லாருமே இவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு தான் இருக்காங்க. தொடர்ந்து ரசிகர்கள், நண்பர்கள்னு எல்லாருமே நடிகர் sivakarthikeyan மற்றும் aarthi தம்பதியினருக்கு அவங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு இருக்காங்க. sivakarthikeyan அவர்களுக்கு 3 குழந்தை அப்படின்னு சொல்லும் போதும் பல பிரபலங்களும் அவங்களோட விசேஷம் தெரிவிச்சுட்டு தான் இருக்காங்க. பொதுவாவே பிரபலங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு குழந்தையோட நிப்பாட்டிடுவாங்க, இல்லைன்னா 2 குழந்தை அப்படிதான் இருக்கும். மூன்றாவதாக ஒரு குழந்தை அப்படிங்கும் போது யாரா இருந்தாலும் யோசிப்பாங்க. ஆனா சிவகார்த்திகேயனுக்கு என்ன யோசனை, அவர் தான் நல்லா வந்து சம்பாதிக்கிறாருல்ல, அதனால கண்டிப்பா அவரால் இந்த குழந்தையும் நல்லபடியா பாத்துக்க முடியும் அப்படின்னு ஒரு பக்கம் sivakarthikeyan அவர்களுக்கு அவங்களோட ஆதரவு தெரிவிச்சுட்டு தான் இருக்காங்க. எப்படி இருந்தாலும் sivakarthikeyan அவர்கள் குழந்தை பிறந்த சந்தோஷத்துல இருக்கும்போது அந்த சந்தோஷம் எல்லாருக்குமே பகிர்ந்திருக்கு. நாமளும் இந்த தருணத்துல நடிகர் sivakarthikeyan அவர்களுக்கு நம்மளோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம்.